ஹலோ அன்பான மாணவர்களே, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். இன்றைய பாடத்தில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்டா, எங்களோட ஒருங்கிணைந்த சுரப்பில் காணப்படுகின்ற மிகவும் பிரதானமாக காணப்படுகின்ற சதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பாடத்துக்குள்ளே போகலாம். முதலாவது விஷயம் என்னென்னா, எங்களோட சதை வந்து எங்கே இருக்கின்றா நம்மட இப்போ சதையிட அமைவிடத்தை தெளிவாக தெரியணும். சதை எங்கே இருக்கின்றா, எங்களோட சமீபாடு தொகுதியில் இரைப்பை தானே, அந்த இரைப்பைக்கு பின்னாக இந்த இதுதான் முன் சிறுகுடல், அதாவது முன் சிறுகுடல் பகுதி. இது சிறுகுடலில் மேலே வரும். அப்போ சிறுகுடலில் உள் அமைந்துள்ளது சதை, சிறுகுடலில் அமைந்துள்ளது. ரைட். இப்போ பார்ப்போம் என்னென்னா, முதலாவதாக சதையில் வந்து என்னென்ன பகுதிகள் காணப்படுகின்றது பார்ப்போம். ரைட். சதை இருக்குதானே, சதையில நிறம் எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்கண்டா, ஒரு வெளிர் நரை நிறமான பொருளாக இருக்குது. அதாவது நாங்கள் சதையை பார்த்தா, எங்களோட உடலில் அப்படி பொடி அப்படி எடுத்து வச்சு பார்த்தா எங்களோட சதையை கணக்கை எங்களால் இனம் கண்டு கொள்ளக்கூடியதாக இருக்குது. அப்போ சதையின் நிறம் என்ன, வெளிர் நரை நிறமான பொருளாக இருக்குது. ரைட். இப்போ சதையை பற்றி நாங்கள் பார்த்துட்டோம். இப்போ சதையிட பகுதிகளே பார்ப்போம். சதை எவ்வாறான பகுதிகளை கொண்டுள்ளதுண்டா, எங்களோட சதை என்ன, அதாவது இது சதையிட என்ன செய்யும்டா, சதையிட தலைன்னு சொல்லக்கூடியதாக இருக்கும். சதையிட தலை, அதாவது அகன்ற தலையாக இருக்கும். இது சதையிட என்ன செய்யும்டா, உடலாக இருக்கும். சதையிட உடலாக இருக்கும். இது சதையிட என்ன செய்யும்டா, சதையிட ஒடுங்கிய வாளாக இருக்கும். நான் வால்னு போடுறேன், ஆனால் நீங்கள் ஒடுங்கிய வால்னு போட்டுக்கணும். இப்போ வால் பகுதியாக இருக்கு. இவ்வாறான சதைக்கு மூன்று பகுதிகள் காணப்படக்கூடியதாக இருக்குது. ரைட். இப்போ இந்த சதை ஃபங்க்ஷன் என்ன நிகழ்த்துண்டா, இந்த சதை வந்து என்ன செய்யும்டா, முதலாவது விஷயம் வந்து ஒரு அகம் சுரப்பியாகவும் இருக்குது, அகம் சுரப்பியாக இருக்குது. பட் என்ன செய்யும்டா, ஒரு புறம் சுரப்பியாகவும் இருக்குது, ஒரு புறம் சுரப்பியாக இருக்குது. அகம் சுரப்பின்டா என்ன அப்படின்டா, புறம் சுரப்பினா என்ன? ரைட். லேசியா என்ன கண்டு கொள்ளுங்க பாருங்க. அகம் சுரப்பின்னு சொல்வது ஓமோன்களாக இருக்கு. ஓமோன்கள் தான் அகம் சுரப்பியாக இருக்கும். புறம் சுரப்பின்றா அதாவது கான்கள் உடையதாக இருக்கும். கான்கள் மூலம் நொதியங்களை சுரக்கும். பிறகு அந்த சதையை பற்றி டீப்பாக பார்ப்போம். ரைட். இப்போ இந்த சதையிட புறம் சுரக்கும் பகுதியை நாங்கள் முதலாவது பார்ப்போம். சதையிட புறம் சுரக்கும் பகுதியை நாங்கள் முதலாவதாக பார்த்துக்கொள்வோம். சதையிட புறம் சுரக்கும் பகுதிகள் என்று சொல்லக்கல முதலாவது விஷயம் என்ன பார்க்கணுண்டா, சதை என்ன செய்யும், உதாரணமாக சதயத்தில் இருக்கிற சதய சிறு சோனைகள் இருக்கு. சதயத்தில் சதய சிறு சோனைகள் காணப்படக்கூடியதாக இருக்கும். அந்த சிறு சோனைகள் என்ன செய்யும்டா, இந்த சதை சிறுசோனை எடுத்துக்கொண்டா இந்த சதைய சிறுசோனையை நாங்கள் கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்தா இவ்வாறான ஒரு படங்கள் எங்களுக்கு வரக்கூடியதாக இருக்கும். இவ்வாறான எங்களுக்கு ஒரு படம் ஒன்று வரக்கூடியதாக இருக்கும். இந்த சதைய சிறுசோனை என்ன செய்யும்டா, இந்த சதைய சிறுசோனை என்றா சிறிய சதைக்குளங்களாய் ஆக்கப்பட்டிருக்கு. இந்த சதைய சிறுசோனை எல்லாம் என்ன செய்யும்டா, உள்ளுக்கு இந்த படத்தை எடுத்து பார்த்தா அதாவது சிறிய சிறிய சதைக்குலைகளாக ஆக்கப்பட்டு காணப்படக்கூடியதாக இருக்கும். இந்த சதை, அதாவது இந்த சதை குலைகள்னு சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. இந்த சதை குலைகள் என்ன செய்யும்டா, சுரக்கும், அதாவது இந்த சுவர்கள் காணப்படும். சதை குலையிட இந்த சதை குலை இருக்குதானே, இந்த குலையிட என்ன செய்யும்டா, சுவர் எப்போ எவ்வாறு இருக்கும்டா, இந்த சுவர் எவ்வாறு இருக்கும்டா, அதாவது சுரப்பிகளுடையதாக இருக்கும். எவ்வாறு சுரப்பிகளுடையதாக இருக்கும். இந்த காணப்படுகின்ற சுரப்பிகள் என்ன செய்யும்டா, அந்த சுரப்பிகளால் சுரக்கக்கூடியதாக காணப்படக்கூடியதாக இருக்கும். ரைட், இவ்வாறாக சுரக்கூடிய பதார்த்தம் என்ன செய்யும்டா, ஒரு வடிகாலாக தொழிற்படுதுன்னு சொல்கிறாங்க. வடிகாலாக தொழிற்படுதுன்னு சொல்கிறாங்க. இவ்வாறான வடிகாலிக்கு தானே. ரைட், இப்போ சதைய குலைகள் இந்தாய்க்கு அந்த சதைய குலைகள்லாம் சேர்ந்து இவ்வாறான சுவர்கள் இருக்கும். அந்த சுவர்களால் சுரக்கிற இது என்ன செய்யும்டா, இந்த இடத்துல சொல்லக்கூடிய இடம்டா நுண்ணிய, அதாவது இந்த இடத்துல வந்து நுண்ணிய சதையக்கான், நுண்ணிய சதையக்கான், நுண்ணிய சதையக்கானாக இருக்கும், நுண்ணிய சதையக்கானாக இருக்கும். ரைட், இந்த நுண்ணிய சதையக்கான் எல்லாம் சேர்ந்து இப்படி படிப்படியாக வருது வைங்க, வந்து இந்த இடத்துல எங்களுக்கு சதையக்கானை தோற்றுவிக்கும். சதையக்கான் எங்களுக்கு சதையக்கானை தோற்றுவிக்கக்கூடியதாக இருக்கும். ரைட், இந்த சதையக்கான் தான் எங்கட இந்த சதையக்கானாக இருக்கும். இப்போ விளங்கிட்டா எவ்வாறு வருதுன்னு வடிவாக அவதானிக்க வேண்டும். வந்தால் லேசியாக நாங்கள் எஸ்ஐ வந்தால் அப்படியோ அப்படியோ ஒரு ஸ்டெப் ஸ்டெப் ஒரு படியை பிடிச்சி போகிற மாதிரி லைனை பிடிச்சி போகிற மாதிரி நாங்கள் லேசாக அந்த ஒரு டொப்பிக்கை பிடிச்சா எங்களை அப்படியே சொல்லக்கூடியதாக இலவாக இருக்கும். ரைட், இப்போ இந்த சதையக்கான சொல்லிட்டேன். இந்த சதையக்கானிக்கு இந்த சதையக்கான் இவ்வாறு வருது. அப்போ இந்த சதையக்கான் என்ன செய்யும்டா, சதையக்கான் இவ்வாறு வந்ததால் சதையக்கான் இவ்வாறு வருது வந்து இந்த இடத்துல தான் இது தான் புதுப்பித்த கான் சொல்லக்கூடியதாக இருக்கும். புதுப்பித்த கான் ஈரலிருந்து வருது. அதை நம்ம அடுத்த கிளாஸில் பார்ப்போம். ரைட், இந்த சதையக்கான் இந்த இடத்துல வருது தானே, இதான் சதையக்கான் வந்து இடம் வைங்கண்ணே. இந்த இடத்துல புதுப்பித்த கான்லேருந்து வருது என்ன செய்யும்டா, இந்த இடம் புதுப்பித்த கானாக இருக்கும். இந்த இரண்டும் சேர்ந்து என்ன செய்யும்டா, எங்கே திறக்குது வடிவா முக்கியம். அதாவது இந்த முன் சிறு குடல்ல வந்து திறக்கக்கூடியதாக இருக்கும். திறக்கிற இந்த பகுதியில் பேர் என்ன செய்யும்டா, அதாவது ஈரல் சதையக்கானாக இருக்கும். ஈரல் சதையக்கானாக இருக்கும். ஈரல் சதையக்கானாக இருக்க போகுது. சதையச்சாற்றை சுரக்கும். சதை வந்து புறம் சுரக்கும் பகுதியாக என்ன செய்யும்டா, சதைச்சாற்றை சுரக்கக்கூடியார். சதையச்சாற்றுன்னு சொல்லுது என்ன செய்யும்டா, அது ஒரு கூறுகளாக உள்ளடங்கி இருக்குது. சதைச்சாற்று கூறுகள் உதாரணமாக SO3- அது. உதாரணமாக சதையச்சாற்று கூறுகள், அதாவது சதைய சாற்று கூறுகள். முதலாவது என்ன செய்யும்? உதாரணமாக அது SO3- அதாவது இரு கார்பனேட் அயன்களாக இருக்கும். அதாவது முதலாவதாக இரு கார்பனேட் அயன்களாக இருக்கும். முதலாவது இரு கார்பனேட் அயன்களாக இருக்கும். அடுத்த விஷயம் என்ன இருக்கின்ற, உதாரணமாக கார்பரேட்டு சமைப்பாட்டு நொதியங்களாக இருக்கும். கார்பரேட்டுகள் சமைப்பாட்டு நொதியங்களாக இருக்கும். அடுத்த உதாரணமாக லிப்பேஸாக இருக்கும், நியூக்ளியஸ்களாக இருக்கும். இப்போ முதலாவது சொல்லிட்டேன், ரெண்டாவது மூணாவது சொல்லிட்டேன், நான்காவதும் சொல்லிட்டேன். இதெல்லாம் என்ன செய்யும்டா, தொழிற்பாடு அற்ற நிலையில இருக்கு. அதாவது கார்பரேட் நொதிகளாக இருந்தான்னு எல்லாம் தொழிற்பாடற்ற நொதியமாக இருக்கும். உதாரணமாக புரதக்கு சமைப்பாடு நொதியங்களை எடுத்துக்கிட்டுமே அதுவும் தொழிற்பாடற்ற நிலையாக இருக்கும். அது என்ன செய்யும்டா, இது அவ்வளவு தொழிற்பாடற்ற நிலையாக இருக்கும் தானே. இது வந்து சதயத்தில் என்ன செய்யும்டா, தொழிற்பாடற்ற நிலையில் இருக்கின்ற இது இருக்குதானே, தொழிற்பாடற்ற நிலை, அதாவது தொழிற்பாடற்ற நிலையில் இருக்குது. இதெல்லாம் தொழிற்பாடு அற்றதாக இருக்கும். இது தொழிற்பாடு அற்றதாக இருக்கிறது என்ன செய்யும்டா, ஆகவே தொழிற்படும் நிலைக்கு மாறும். ஆகவே தொழிற்படும் நிலைக்கு என்ன செய்யும்டா, மாறக்கூடியதாக இருக்கும். அப்போ உதாரணமாக அதாவது நாம் எடுத்துக்கொண்டா முதலாவதாக என்ன செய்யணும், உதாரணமாக புரத சமைப்பாடு நொதியம் என்ன செய்யணும், புரத சமைப்பாடு நொதியம் சொன்னது திரிப்சினாக இருக்கும். திரிப்சின் ப்ளஸ் கைமோத்ரிப்சின். ரைட். இப்போ இது புரத சமைப்பாடு நொதியமாக இருக்குது. இது எவ்வாறு முதலாக இருக்கும்டா, அதாவது திரிப்சின் வந்து முதலாவதாக என்ன செய்யும்டா, அதாவது திரிப்சினோஜனாக இருக்கும். இது தொழிற்பாடற்ற நிலையாக இருக்கிறது தான் திரிப்சினோஜனாக இருக்கும். அதே மாதிரி இது தொழிற்பாடு நிலையாக மாறுறதுக்கு என்ன செய்யும்டா, திரிப்சினாக மாறும். திரிப்சினாக மாறும். திரிப்சினாக மாறக்கூடிய. அடுத்து கைமோ திரிப்சினோஜன். ஆகவே கைமோ திரிப்சினோஜன், கைமோ திரிப்சினோஜன் என்ன செய்யும், உதாரணமாக இது வந்து தொழிற்பாடு நிலையாக மாறுறதுக்கு கைமோ திரிப்சினாக மாறக்கூடியதாக இருக்கு. இப்போ விளங்கிட்டா சதீரத்தில் தொழிற்பாடற்ற நிலை இருக்குது, தொழிற்பாடு நிலையாக மாறுது. அகம் சுரக்கும் பகுதியிலே பார்ப்போம். ரைட். அகம் சுரக்கும் பகுதின்னு சொல்வது நான் சொன்ன உங்களுக்கு ஓமோன்களை சுரக்கக்கூடிய பகுதி தான் அகம் சுரக்கும் பகுதியாக இருக்குது. இப்போ அகம் சுரக்கும் பகுதியில் முக்கியமாக இருக்குது லங்கஹான் சிறுத்தீவுகளாக இருக்குது. லங்கஹான் சிறுத்தீவுகள் எவ்வாறு இருக்கும்டா, லங்கஹான் சிறுத்தீவுகள் வந்து லங்கஹான் சிறுத்தீவுகள் இவ்வாறு இருக்கக்கூடியதாக இருக்கும். லங்கஹான் சிறுத்தீவுகள் இவ்வாறு என்ன செய்கின்றது, குருதி மையத்தில். ரைட். இதுதான் லங்கஹான், அதாவது சதைக்குலைகளுக்கு பக்கத்தில் அருகில் என்ன செய்யும்டா, உதாரணமாக இலங்ககான் செய்யும்டா, லங்கஹான் சிறுத்தீவு இருக்கு. அதாவது சிறுத்தீவு காணப்படக்கூடிய. இது என்ன செய்யும்டா, இது என்ன செய்யும், உதாரணமாக விசேடமான ஒரு களங்களில் கூட்டமாக இருக்கும். இது என்ன செய்யும்டா, ஒரு என்ன செய்யும், ஆகவே ஒரு விசேடமான ஒரு களங்களில், ஒரு விசேடமான களங்களில் ஒரு கூட்டமாக இருக்கும். ஒரு விசேடமான ஒரு களங்களில் ஒரு கூட்டமாக காணப்படக்கூடிய.
இது என்ன செய்யும்டா பிரதானமாக இது, அதாவது இது கான்களற்றதாக இருக்கும். அதாவது இது கான்களே இல்லை, அதாவது இது கான்கள் காணப்படாது, கான்களே காணப்படாது. இது எவ்வாறு இருக்கும்டா, இது இரண்டு அதாவது இது வந்து ஓர் சித்திர நிலைக்கு பங்கு கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதாவது ஓர் சித்திர நிலை சொல்ல உங்களுக்கு எது நினைவு வரணும்? குளுக்கோஜன், இன்சுலின், இன்சுலின் குளுக்கோஜன் அறியணும். ஆகவே உங்களுக்கு ஆகவே என்ன செய்யணும்? உதாரணமாக இன்சுலினாக இருக்கும், இன்சுலினாக இருக்கும். அடுத்து இரண்டாவது என்ன செய்யும்? உதாரணமாக குளுக்கோஜனாக இருக்கும், இரண்டாவது குளுக்கோஜனாக இருக்கும், இரண்டாவது குளுக்கோஜனாக இருக்கும். இதுதான் விஷயம். சதையிட டீப்பாக நாங்கள் படித்தோம். இது ஓர் சித்திர நிலைக்கு பங்கு கொள்ளக்கூடிய நொதியமாக இருக்கும். லங்கஹான் சிறுதுகள் குளுக்கோஜன்டா அல்ஃபா களம் பீட்டா களம் ரெண்டு விஷயங்கள் இருக்குது. அது அல்ஃபா களம்னு என்னென்னு பார்ப்போம், பீட்டா களம்னு நாங்கள் எதுன்னு இனம் கண்டு கொள்வோம். ரைட், உதாரணமாக அல்ஃபா களம்னு சொல்லுதான் குளுக்கோஜன், அல்ஃபா களம்னு சொல்லக்கூடிய தான் சென்றா குளுக்கோஜன். பீட்டா களம் ஆகவே பீட்டா களம்னு சொல்லக்கூடிய தான் இன்சுலினாக இருக்கும். அதை நாங்கள் ஓர் சிறு நிலை பாடத்தை பார்த்துக்கொள்வோம். ரைட் ரைட், நாங்கள் பார்த்த டாபிக் அவ்வளோதான். இந்த சதைக்குரிய கட்டமைப்பாக இருக்கும். இதுதான். இந்த விஷயங்கள் தெரிஞ்சு கொண்டால் உங்களுக்கு போதக்கூடியதாக இருக்கும். அடுத்து உங்களுக்கு ரிசோர்ஸ் புக்கில் சம்மந்தமான வசனங்கள் வரும், அதையும் கொஞ்சம் லென்ஸனாக பார்த்துக்கொண்டா உங்களுக்கு தெளிவான விளக்கம் ஒன்று கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இத்தோட எங்களோட பாடத்தை முடிச்சுக்கொள்ளும்.
ரைட், ஒருங்கிணைந்த சுரப்பிகள், அதாவது சதையிட படத்தை பாருங்கள், ரிசோர்ஸ் புக்கில் கொடுத்தது. சதையின் இழையவியலுக்குரிய அமைப்புகள். சதையானது வெளிர் நரிநிறமான சுரப்பியாகும். சதையின் அகன்ற தலை, உடல், ஒடுங்கிய வால் ஆகிய பகுதிகளை கொண்டது. சதையின் தலையானது முன் சிறுகுடலில் வளையினுள் காணப்படும். சதையானது அகம் சுரப்பியாகவும் புறம் சுரப்பியாகவும் தொழிற்படும். சதையின் புறம் சுரக்கும் பகுதியான பெரும் எண்ணிக்கையான சிறு சோனைகளை கொண்டது. சதையின் சிறுசோனைகள் சிறிய சதைக்குழைகளால் ஆக்கப்பட்டது. சிறிய சதைக்குழைகளின் சுவர்கள் சுரக்கும் கலங்களை கொண்டது. ஒவ்வொரு சதைய சிறுசோனைகளும் வடிகாலாக தொழிற்படக்கூடியதாக இருக்கும். நுண்ணிய சிறுகான்களை கொண்டிருக்கும். நுண்ணிய சிறுகான்கள் படிப்படியாக இணைந்து இறுதியாக சதைக்கானை தோற்றுவிக்கும். சதைக்கான் புதுப்பித்த காலுடன் ஒன்றிணைந்து ஈரல் சதைக்கானை தோற்றுவிக்கும். ஈரல் சதைக்கான் முன் சிறுகுடல் நடுப்பகுதியில் திறக்கின்றது. சதையின் புறம் சுரக்கும் பகுதியாக சதைச்சாற்றை சுரக்கும். சதைச்சாற்றின் கூறுகளான இரு கார்பனேட் அயன்கள், கார்போரேட்டு சமிபாடு நொதியங்கள், சதைக்குரிய அமிலேசு, சதைக்குரிய லிப்பேசு, நியூக்ளியேசு என்ப என்ன செய்யும்டா தொழிற்பாடற்ற நிலையில் காணப்படும் இந்த புரத சமிபாடு நொதியங்களா திரிப்சினோஜன், கைமோதிரிப்சினோஜன் முன் சிறுகுடல் உள்ளிடத்தில் சுரக்கப்படும் போது தொழிற்பாடற்ற நிலையில் இருக்கின்ற நொதி என்ன செய்யும்டா தொழிற்பட நிலைக்கு மாறக்கூடியதாக இருக்கும். திரிப்சினோஜன் வந்து திரிப்சினாகவும் கைமோதிரிப்சினோஜன் கைமோதிரிப்சினாக மாற்றப்படக்கூடியதாக இருக்கும். சதையின் அகம் சுரக்கும் பகுதியான செய்யும் லங்கஹான் சிறு தீவுகள் எனப்படுற அந்த லங்கஹான் சிறு தீவுகள் என்பன விசேடமான ஒரு கூட்டங்களால் ஆக்கப்பட்டு காணப்படக்கூடியதாக இருக்கும். இதில் கான்கள் இல்லை.
இலங்கஹான் சிறுத்தீவுகள் குளுக்கோஸ் இன்சுலின் ஓமோன்களை சுரக்கக்கூடியதாக இருக்கும். ஓமோன்கள் குளுக்கோஸின் ஓர்சத்து நிலையில் பங்கக்கூடியதாக இருக்கும். இந்த படத்தை பாருங்கள். இந்த படத்தை எங்களுக்கு தேவை. இதுதான் புறம் சுருக்கும் பகுதியாக காணப்படக்கூடியதாக இருக்குது.